PERIYAPURANAM இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குலவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். இது 63 நாயன்மார்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 63 நாயன்மார்களின் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 46வது புராணம் கலியநாயனார் புராணம். தொண்டை நாட்டில் இருந்த திருவொற்றியூரில் சக்கரப்பாடி தெருவில் எண்ணெய் விற்கும் குலத்தில் பிறந்தவர் ஆகும் இவர். அதாவது எண்ணெயை உற்பத்தி செய்து அதை விற்கும் தொழிலை செய்பவர்களின் குலத்தில் பிறந்தவர் ஆகும். செக்கில் எண்ணெயை ஆற்றி விற்கும் தொழில் செய்பவர்கள் நிறைந்த தெருவாகும் சக்கரபாடி தெரு. பெரும் செல்வம் உடையவராக விளங்கினார் கலியனார். மூன்று கண்களை உடைய சிவனுக்கு திருத்தொண்டுகள் பலவற்றை செய்து வந்தார். அளவற்ற செல்வ வளம் படைத்த கலியனார் அந்த செல்வம் வந்த வழியினையும் அது போகும் வழியினையும் நன்கு அறிந்திருந்தார். அவர் திருவொற்றியூரில் இருந்து அருள் புரிந்து வரும் இறைவனுடைய கோவிலுக்கு உள்ளேயும் வெளியேயும் திருவிளக்குகளை எரியவிடும் பணியை செய்து வந்தார். இந்த தொண்டை அவர் நாள்தோறும் செய்து வந்தார். அவருடைய செல்வம் இதனால் குறைந்தது. அவருக்கு வறுமை வந்தது. ஆனாலும் அவர் இந்த தொண்டினை கைவிடவில்லை. தனது குலத்தைச் சேர்ந்த மற்றவர்களிடம் எண்ணெயை வாங்கி விற்பனை செய்து அதன் மூலம் கிடைக்கும் கூலி வருமானத்தை கொண்டு தன்னுடைய திருத்தொண்டை செய்து வந்தார். இப்படி சில நாட்கள் சென்றன. சில நாட்கள் கழிந்த பின்பு அந்த வணிகர்கள் அவருக்கு எண்ணெய் தர மறுத்துவிட்டனர். அதனால் கலியனார் செக்கு தொழில் செய்யும் இடத்திற்கு சென்று அங்கு கூலியாளாக வேலை செய்து அதனால் கிடைக்கும் தொகையை கொண்டு எண்ணெய் வாங்கி திருவிளக்குகளை எரியவிடும் திருத்தொண்டினை செய்து வந்தார். இப்படி அவர் செய்து வந்த தொழிலுக்கும் இடையூறு ஏற்பட்டது. செக்கு பணி செய்வதற்கு நிறைய இளைஞர்கள் வந்ததால் இவரை யாரும் வேலைக்கு சேர்த்துக் கொள்ளவில்லை. அந்த வேலையும் இவருக்கு கிடைக்கவில்லை. எனவே அவர் தன்னுடைய வீட்டை விற்றுவிட்டார். வீட்டை விற்று அதன் மூலம் கிடைத்த தொகையை வைத்து கோவிலில் விளக்கெரிக்கும் பணியை செய்து வந்தார். அந்த பொருளும் தீர்ந்தது. எனவே அவர் தன்னுடைய மனைவியை விற்க துணிந்தார். ஆனால் அவருடைய மனைவியை யாரும் வாங்கவில்லை. அதனால் கலியனார் மனம் வருந்தினார். பாம்பை அணிகலனாக கொண்ட படப்பக்க நாதர் எழுந்தருளி இருக்கும் கோவிலுக்கு சென்றார். விளக்கு எரிக்கும் நேரம் வந்தது. விளக்கு எரிக்க தன்னிடம் பொருள் இல்லையே என்று மனம் பதறினார் கலியநாயனார். எண்ணெய் இல்லாததால் எண்ணெய்க்கு பதில் தன்னுடைய ரத்தத்தையே அந்த அகல் விளக்குகளில் நிரப்பி ஏற்றலாம் என்று நினைத்து முதலில் அந்த விளக்குகளுக்கு திரியினை போட்டார். பின்பு தன்னுடைய கழுத்தை அறுக்கத் தொடங்கினார். அப்போது நெற்றியில் கண்ணுடைய சிவபெருமான் விரைந்து வந்து அவருடைய கைகளை பிடித்துக் கொண்டார். பின்பு அவருக்கு காளையின் மீது அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சி அளித்தார் இறைவன். இறைவனை கண்டு மனம் மகிழ்ச்சியுற்ற கலியநாயனார் உச்சி மீது கை குவித்து அஞ்சலி செய்தார். அப்படி நின்ற கலியநாயனாரை இறைவன் தன்னுடைய சிவபுரியில் வீற்றிருக்கும்படியான திருவருள் செய்தார். இறைவனுக்கு செய்யும் திருத்தொண்டு எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற விடாமுயற்சியுடன் செய்தால் இறைவனின் திருவடியை அடையலாம் என்று நாம் இவரின் வாழ்க்கை வரலாற்றின் மூலம் புரிந்து கொள்ளலாம். ஓம் சர்வம் சிவார்ப்பணம். இப்படியாக நாயன்மார்கள் பலரின் வாழ்க்கை வரலாற்றை நாம் அறியும் பொழுது இறைவனுக்கு செய்யும் திருத்தொண்டு, அதாவது கோவில்களை சுத்தமாக வைப்பதற்கும் அந்த கோவில்கள் அழகுற விளங்குவதற்கும் நாம் செய்யும் திருப்பணி எதுவாக இருந்தாலும் அதை இறைவன் ஏற்றுக்கொண்டு நம்மை அவருடைய திருவடி நிழலில் சேர்த்துக் கொள்வான் என்பதை உறுதியாக நாம் தெரிந்து கொள்ளலாம். சந்தேகம் கொள்ள வேண்டாம். இதையே திரும்ப திரும்ப நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாறு நமக்கு கூறுகிறது. நாம் எடுத்திருப்பது மனித பிறவி. இதில் சந்தேகம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகும். மகாபாரதத்தில் கிருஷ்ணனே இறைவன் என்பதை பஞ்சபாண்டவர்கள் அறிவார்கள். இருந்தாலும் போரில் இறுதியான வெற்றியை அடைவது வரை அவர்களுக்கு நாம் போரில் வெற்றி பெறுவோமா என்ற சந்தேகம் இருந்து கொண்டேதான் இருந்தது. பல முறை அவர்களுக்கு கிருஷ்ணன் தைரியமும் ஆறுதலும் கூறுவார். எனவே சந்தேகம் என்பது மனிதர்களுக்கு இயற்கைதான். அப்படிப்பட்ட சந்தேகம் தீர்வதற்கு இந்த நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாறு நமக்கு உதவும். இறைவனுக்கு செய்யும் தொண்டு நம்மை அவருடைய திருவடிக்கு அழைத்து செல்லும் என்பதை நாம் உறுதியாக நம்பலாம்.